சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பு வெளியாகிருக்கு. அதாவது நீங்கள் வீட்டில் இருந்தே ரேஷன் கடை திறந்திருக்கா இல்லையா, ரேஷன் கடையில் என்ன பொருட்கள் வந்து விற்பனை செஞ்சிட்ருக்காங்க, எது ஸ்டாக்கில் இருக்குது, எது ஸ்டாக்கில் இல்லை அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு ஷேர் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரேஷன் கடைகள் மூலமாக தான் ரேஷன் அட்டை வைத்து ரேஷன் அட்டைதாரர்கள் மாதந்தோறும் அரிசி, பாமாயில், சர்க்கரை, துவரம்பருப்பு இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டுருக்காங்க. இப்போது இந்த ரேஷன் கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம அனைவருமே போயிட்டு லைனில் வரிசை கட்டி நின்று தான் எவ்வளோ நேரமானாலும் வெயிட் பண்ணி தான் பொருட்களை வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பொருட்கள் நம்ம முன்னாடியே வாங்கியிருப்போம். இப்போ போயிருந்தால் வந்துட்டு கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் ரேஷன் கடை ஊழியர் கிட்ட போகும்போது அந்த பொருள் இல்லை, தீந்துருச்சு அப்படின்ற மாதிரி தகவல்லாம் வந்து சொல்லுவாங்க. இதை எல்லாமே போக்குறதுக்காக தான் தமிழக அரசு ஒரு வசதியை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இது மூலமாக ரேஷன் கடை திறந்திருக்கா, நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இருப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடையில் ஏதாச்சும் ஒரு பொருள் வந்து அதிக விலைக்கு வந்து விற்கிறாங்க அப்படின்னா நம்ம அது மூலமாக புகாரும் வந்து செஞ்சுக்க முடியும். இதுக்கு உங்ககிட்ட ஒரு மொபைல் ஃபோன் இருந்தால் மட்டும் போதும். அது ஸ்மார்ட் ஃபோனாக இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஒரு கீபேட் மொபைல் உங்ககிட்ட இருந்தாலுமே போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போது இதற்கு நம்ம என்ன பண்ணணும் மொபைலில் இருந்துன்னு பார்த்துடலாம். அதாவது நம்ம ஒவ்வொருவருமே ரேஷன் கார்டு வந்து திறக்கும் போது அதுக்கு ஒரு செல்ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த செல்ஃபோன் நம்பரை எடுத்துக்கோங்க. அந்த ஃபோனில் இருந்து நம்ம மெசேஜ் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி மெசேஜை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் PDS கேபிட்டலில் தான் இருக்கணும், ஸ்பேஸ் விட்டு 102 இதை வந்து டைப் பண்ணி எந்த நம்பருக்கு அனுப்பணும்னா 9773904050 இந்த நம்பருக்கு அனுப்புகிறீங்க அப்படின்னா அது மூலமாக அடுத்த நொடியே ரேஷன் கடை திறந்திருக்கா இல்லையா இது போன்ற செய்திகள் அனைத்தையும் வந்துட்டு உங்களால் பார்த்துக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது மூலமாக உங்களுக்கு வேறு ஏதாச்சும் நியூஸ் தேவைப்படுதுன்னா அங்கேயே ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் எஸ்எம்எஸ்ஸாக பண்ணும்போது உங்களுக்கு அதுக்கான வந்து விளக்கமும் ஈஸியாக கிடச்சிரும். ஸோ மக்களே, கொஞ்சம் கூட தாமதிக்காமல் இந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரேஷன் கடை திறந்துருக்கா இல்லையான்னு பார்த்துக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் க்யூலையும் போய் நிற்கணுன்ற அவசியம் வந்து கிடையாது. மேலும் இது போல் ஒரு குட் நியூஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.